எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் குரூப் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. மூன்றாம் பிறை நாளை காலையில் சமையலறைக்கு போன உடனே இதை செய்யுங்கள், வருமானம் ரெட்டிப்பாகும், பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், கடன் அடையும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். திருப்பதி ஏழுமலையான நினச்சி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போது இன்னைக்கு வரைக்கும் அமாவாசை இந்த இரவு வரைக்கும் இருக்குது. நாளைக்கு மூன்றாம் பிறை. எல்லாருக்குமே இந்த ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா மொதல் நாள் நைட்டே வந்துடுறதுனால இன்றைக்கி முடிஞ்சிடுதம்மா, இன்றைக்கி நைட்டுக்கு மேலே தான் இதுவா மூன்றாம் பிறையான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு கிடையாது, நாளைக்கு தான் மூன்றாம் பிறை. நாளைக்கு இரவு நீங்கள் மூன்றாம் பிறையை பார்க்கணும். அது பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை செய்யணும். நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நடுவில் நடுவில் நான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லுவேன். நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க இப்போல்லாம் நிறைய பேசுகிறாங்க அம்மா வீடியோ லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காதீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நான் அதில் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லதே நடக்கும் நம்ம வீட்டில். சரி, காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணுவோம்? குளிச்சு முடிச்சுட்டு சமையல் அறைக்கு போகிறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவோன்னா கை பல்லு விளக்கிட்டு முகத்தை அலம்பிட்டு கை கால் கழுவிட்டு மஞ்சள் நீரை வச்சு தலையில் நல்லா தெளிச்சுக்கிட்டு பூஜை இது சமையல் அறைக்கு போங்க. இதை நீங்கள் ஆனால் அந்த மூன்றாம் பிறைக்காக நம்ம ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி செய்ய போகிறோம் சமையல் அறையில். அப்போ அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் குளிச்சுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சொல்கிறோம் குளிக்கிறதெல்லாம் ஒரு முக்கியம் கிடையாது, மனசு தான் சுத்தம் வேணும், மனசு சுத்தமாக இருந்தாலே போதும்னு சொல்கிறோம். உண்மைதான் அது, உண்மையும் கூட. மனசு ரொம்ப ரொம்ப நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். யாரை பற்றி இவங்க இப்படி ஆயிட்டாங்களே, இவங்க வசதி ஆயிட்டாங்களே, இவங்க ஏழையாயிடணும், இவங்க பணக்காராக்கிறாங்களே, நம்ம இப்படி ஆயிடணும் அப்படிலாம் ஒரு பொழுது யாரையும் பார்த்து பொறாமப்பட தேவையில்லை. நமக்கு என்ன வரணும்னு விதி இருக்கோ அது கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. நம்ம சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஒரு பரிகாரம் மாதிரி சமையலறையில் நம்ம செய்யும் பொழுது அது வளர்பிறை வளர்ந்து கொண்டே போகும். நம்மளுடைய வருமானம் வளரும், சம்பளம் ரெட்டிப்பாகும், பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் முழுவதும் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை ஒரு ஒரு மாதம் வளர்பிறை அன்னைக்கு நீங்கள் செய்யும் பொழுது நல்லாவே கைகளில் பணம் காசு தங்கும். முதல்ல குளிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை பின்பற்றுங்க.
மஞ்சள் தூள் எப்போவுமே நம்மளுடைய குளிக்கிற அறையில் வச்சுக்கோங்க. மஞ்சளை நல்லா கையில் பூசிக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் சரிதான், கொஞ்சோண்டு மஞ்சளை லைட்டாக லைட்டாக பூசி நீங்கள் பாருங்கள், கையில் காசு பணம் தங்கலைன்னா என்ன ஏன்னு கேளுங்க. அது மாதிரி கையில் கால்லெல்லாம் மஞ்சள் பூசிக்கோங்க. முடிஞ்சால் முகத்துக்கும் பூசிக்கோங்க. வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக நான் நிறைய பேரை பார்க்குறேன் கோவில்களில் மஞ்சள் பூசிக்கிட்டு, கையில் மஞ்சள் பூசிக்கிட்டு, காலில் மஞ்சள் பூசிக்கிட்டு. ஏன்னா மங்களகரம், மஞ்சள் பூசினா மங்களகரமாக நம்ம இருப்போம். அதை முதல்ல செஞ்சிடுங்க. அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நேராக போங்க. இன்றைக்கே நான் சொல்கிற விஷயத்த வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, வெற்றிலை பாக்கு வேணும் இதுக்கு அவசியம். இப்போ வெற்றிலையும் கொட்டை பாக்கும் வேணும், சரிங்களா? இப்போது நாளை காலைல எழுந்த உடனே ஒரு நம்ம எப்படி காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றுவோம், குளிச்சு முடிச்சிட்டோம்னாலே விளக்கேற்றுற அந்த இதுதான் நம்மளுக்கு வரும். விளக்கேற்றி வச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி தான் முக்கியமாக இதுக்கு வேணும். பச்சரிசி ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை வந்து ஒரு பீங்கான் பவுலோ இல்லை சின்ன மண் அகல் விளக்கு இருந்தால் கூட அது மேலே பச்சரிசி வச்சுக்கோங்க. அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும், ஒரு ட்ராப் நெய் போடணும், கொஞ்சம் பூவு கிள்ளி வாசனை மலர் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் உருவி போட்டோம்னா அதுதான், அது பேர் அச்சதைன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு கிண்ணம் நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஒரு சின்ன கிண்ணம், ஒரு நான் சொல்கிறது வந்து ஒரு 100 கிராம் அளவு இல்லை 50 கிராம் அளவுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த பச்சரிசி அந்த அளவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வெற்றிலை பாக்கை என்ன பண்ணும், வெற்றிலை ஒரு 3 வெற்றிலை இருக்கட்டும், ஒரு 2-3 பாக்கு கூட வாங்கிக்கோங்க. அந்த வெற்றிலை கூட நீங்கள் ஒரு வெற்றிலை பாக்கு கூட என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லைங்களா, அந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த வெற்றிலை பாக்கு மேலே வச்சுருங்க. இல்லை 11 ரூபாய் நாணயம் வச்சாலும் உங்கள் சௌரியம், இல்லை 1 ரூபாய் நாணயம் வச்சாலும் உங்கள் சௌரியம். இதை வந்து பூஜை அறையில் விளக்கேற்றிடுறோம். விளக்கேற்றிட்டு இதை பூஜை அறையில் முதல்ல தயார் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த அச்சதையோடு அந்த வெத்தலை பாக்கோட அப்படியே எடுத்து பணத்தோடு எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய சமையல் அறையில் வலதுபுறத்தில் நம்ம உப்பு ஜாடிலாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது பக்கத்தில் உப்போ புளி எல்லாமே நம்ம இணைச்சி வைக்க சொல்லி தான் உங்களுக்கு வீடியோவில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சிருக்கிற இடத்துல நீங்கள் இந்த இதை வந்து இந்த வெற்றிலை பாக்கு அந்த இடத்துல அந்த மூளையாக உப்புக்கு கூட அதை வச்சிருங்க. அச்சதை அதுக்கு மேலே, அச்சதைனா என்னன்னு கேட்பீங்கன்னு தான் நான் உங்களுக்கு பச்சரிசி கூட நெய் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கணும், அடுத்தது மஞ்சள் தூள் கலக்கணும், வாசனை மலர்கள் இல்லைன்னா மல்லிகைப்பூவு ரோஜா பூவு எது வேணாலும் இருக்கலாம், அந்த பூவை கொஞ்சம் கலந்தாதான் அது அச்சதை ஆகும். அதற்கு மேலே அந்த வெற்றிலை பாக்க வச்சு அதுக்கு மேலே ஒரு 11 ரூபா நாணயத்தை வச்சு அதை செய்யும் பொழுதே ஸ்ரீம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி. மகாலட்சுமி உங்களுக்கு அஷ்டகம் தெரிஞ்சதுன்னா கூட நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீரே சரபூஜிதே சங்கு சக்கர அதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்ற அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, அதை முழுசும் கூட சொல்லுங்க, ரொம்ப நல்லது. அதை திரும்ப திரும்ப எனக்கு சொல்லும் பொழுதே வருதுமா, நான் ஃபுல்லுமே நான் சொல்கிறேம்மான்னா நீங்கள் தாராளமாக சொல்லுங்க. சொல்லிக்கிட்டே அந்த ஸ்ரீம் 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 என்ற வார்த்தை 108 தரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கேஸ் அடுப்பு மேலே தொடச்சிட்டு மஞ்சளும் குங்குமமும் கலந்து ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிட்டு அது மேலே லாபம்னு எழுதுங்க. நாளைக்கு ஒரு நாள் நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதுங்க. கேஸ் அடுப்பு மேலே எழுதிட்டு இதை வந்து வலதுபுறத்தில் வெற்றிலை பாக்கோட சேர்த்து மேலே அந்த பணத்தை அந்த அச்சதையும் வச்சிருங்க. ஒரு நாள் முழுவதும், நாளைக்கு இரவு முழுவதும் இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் நம்ம செஞ்சிடுறோங்களா, நாளைக்கு நைட்டு நம்ம பிறை பார்க்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா காலையில நம்ம இதை செஞ்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நாளைக்கு இரவு பிறை பார்க்கணுன்ற ஞாபகம் வந்துடும். அப்போ இந்த வெற்றிலை பாக்கில் நம்ம பணம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அச்சதை வச்சுருக்கீங்களா, அதை அப்படியே கிண்ணத்தோட முந்தானியை இப்படி முந்தி நம்ம இழுத்து இழுத்து சொருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முந்தியை வலதுபுறமாக எடுத்து அந்த முந்தியில் வச்சுக்கிட்டு அந்த இதை கையில் அந்த அந்த அச்சதையும் வெற்றிலை பாக்கு அந்த காயினை வச்சுக்கிட்டு பூ ஒரு ஒரு வாசனை மலர் இருந்தால் மேலே வச்சிருங்க. வச்சுட்டு போயிட்டு அந்த பிறையை பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு பிறை தெரியல, அந்த மேகம் மறைச்சிச்சுமான்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா பனிக்காலமாக இருக்குது அதனால சொல்கிறேன், பிறை தெரியணும், தெரிஞ்சே ஆகணும்னு மனசில் நினச்சிக்கிட்டு ஏறுங்க மொட்டை மாடிக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம ரோட்லேருந்து பார்த்தா தெரியும்னா பாருங்கள், பால்கன்லேருந்து பார்த்தா தெரியும்னா பாருங்கள், மறந்துடாதீங்க. ஆனால் இதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த இடத்துல சாட்சாத் ஈஸ்வரன் உட்காந்துக்கிறார். ஐஸ்வர்யேஸ்வரர், ஐஸ்வர்ய ஈஸ்வரர் அங்கே உட்காந்துருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அவர் கையிலேருந்து பணம் கொட்டுதுன்னு நினச்சிக்கோங்க. மனசில் அந்த கற்பனையை வச்சுக்கிட்டு கையில் அந்த அச்சதையோட பணத்தோட சேர்த்து முந்தானியில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க, எந்த இடத்துலேருந்து நீங்கள் பணம் வரணும்னு நினச்சிங்களோ அது கண்டிப்பாக வந்து சேரும். நம்மளுடைய சொத்து நம்மளுக்கு வந்து சேரும். நம்மளுடைய வேலை அதிகமாகி, வேலைனா தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு விருத்தி அடையும், நல்ல ஒரு தொழில் லாபம் உண்டாகும். நீங்கள் வேலை செய்கிறாரு என் கணவர், உங்களுடைய கணவரோட வேலை நல்ல ப்ரமோஷனோட உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலையும் நல்ல ஆக்கப்பூர்வமான ஒரு இது கிடைக்கும். இதை நீங்கள் வேண்டிக்கிட்டு திரும்பவும் அப்படியே எடுத்துகிட்டு வந்து கீழே அதே இடத்துல நான் சொன்ன சமையலறையிலே வச்சிருங்க. நல்ல அன்னபூர்ணியோட முழு அருளும் கிடைத்து நம்ம வீடும் ஆகட்டும், நம்ம குடும்பமாகட்டும், நம்மளுடைய பிள்ளைகளாகட்டும், நம்மளுடைய கணவராகட்டும், எல்லாருமே நல்ல ஒரு செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்வோம். அதே மாதிரி கடன் அடைந்திடும், கடன்ற தொந்தரவே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இதை பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துறன்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.